சிம்பிளான ragi noodles எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மைதா அலர்ஜியாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம நூடுல்ஸ் சாப்பிட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. இப்போது 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 1 கப் ராகி மாவு, உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ராகிங்கிறது க்ளூட்டன் ஃப்ரீ, அதனால ஸ்டிக்கினஸ் இருக்காது. அதுக்காக தான் நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி நம்ம கொண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு எக்கு ஆட் பண்ணணும். நான் மறந்துட்டேன். ஸோ அது வந்து பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எக்கு போடுறதா இருந்தால் எக்கை பீட் பண்ணிவிட்டு நீங்கள் இது இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வர மாவு இருக்கும்போதே நல்லா பைண்டிங் ஆகிடும். ஸோ நான் எடுத்து வச்ச மறந்துட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த டோவெல்லாம் பண்ணும்போது நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கையில் பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா இதை அப்படியே நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நீங்கள் ராகி மாவு மட்டுமே போட்டிங்கன்னா டெஃபினட்டாக நூடுல்ஸ் வராது. அது பார்த்திங்கன்னா அப்படியே உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். இப்போ மூடி 5 நிமிஷம் வச்சுட்டா நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா பைண்டிங்க்கு நான் முட்டை ஆட் பண்ணுறேன். நான் சொன்ன மாதிரி முன்னாடியே ஆட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் அந்த நூடுல்ஸ் வந்து நூடுல்ஸோட மாவு பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் முதல்ல ஃபோர்க்கை வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜில் மட்டும் நீங்கள் கையில் பிசைஞ்சுக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக வரமாவு போட்டோன்னே ஒரு குழி மாதிரி பண்ணி முட்டை கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் பண்ணுறது ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தட், சைனீஸ் மெத்தட். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரோ இல்லை கோதுமை மாவோ கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா கூட உங்களுக்கு கோதுமை மாவு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது லைட்டாக ஸ்டிக்கியாக இருந்ததுனாலும் நீங்கள் அந்த ஏதாவது ஒரு ஸ்பூனோ வச்சு நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ சப்பாத்தி மாவு அளவுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எண்ணெய் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே நூடுல்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம தண்ணியை கொதிக்க வைக்கணும். அந்த நூடுல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஆயிலும் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு குழல் எடுத்துக்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலாக வந்து நூடுல்ஸ் மெஷின் இருக்கும். ஸோ பாஸ்தா மெஷின் மாதிரி. ஆனால் நம்ம இல்லாங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி நம்ம போட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம பிழிஞ்சு விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா உடையாது. நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணும்போது உடஞ்சிரும், ரொம்ப மிக்ஸ் பண்ணும்போது. ஏன்னா நம்ம முட்டை வந்து பைண்டிங் ஏஜென்ட்டுக்கு போட்டிருக்கோம், கோதுமை மாவு போட்டிருக்கோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன்னா, ரொம்ப வந்து பிரிச்சு விடும்போது என்னாச்சு அப்படின்னா அது கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிருச்சு. பட் அதில் கரைஞ்சி போகலை, ஏன்னா நம்ம எக் ஆட் பண்ணியிருக்கிறதுனால.
ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு பிழிஞ்சு காட்டியிருக்கேன். அது வந்து அப்படியே பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறம் எடுத்துடலாம் வெளியே. அதே மேலே மிதந்து வரும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். ஒரு 2 to 3 minutes இல்லை 3 to 4 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு ரெடி ஆகிடும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். அதுக்கு மேலே நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப சொதசனாக இருக்குது, சான்சஸ் இருக்குது. ஸோ பாருங்கள், இப்போ பிழிஞ்சிக்கலாம். ஸோ நீங்கள் மாவு கரெக்டாக இருந்ததுன்னா பிழியிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இது பெரிய கண்ணுள்ளது தான். ஸோ அதனால் வந்து அந்த மோல்டில் போட்டோன்னா ஈஸியாக வந்து நமக்கு பிழிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், கொதிக்குது. ஜென்டிலாக மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸில் அப்படியே மேலே வந்துடும். அதாவது மலர்ந்து மேலே வந்துடும். அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸோ இதே வந்து நீங்கள் மைதா போட்டு பண்ணாலும் சேம் அதே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தண்ணியே எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம வச்சிடலாம். இதே மெத்தடில் வந்து நீங்கள் மைதாவில் பண்ணிங்கன்னா சேம் அதே நூடுல்ஸ் டேஸ்ட் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 2 இல்லைன்னா 3, பூண்டு ஒரு 4, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இதுக்கப்புறம் வந்து கேரட், கேப்சிகம், அதுக்கப்புறம் வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக வரைக்கும் நீங்கள் வதக்கலாம். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சாஸஸ் எல்லாம் நம்ம ஊற்ற போகிறோம். சாஸ்னால் ரொம்ப சிம்பிளானதாக, நம்ம வீட்டில் இருக்கிற tomato sauce, chilli sauce, green chilli, soya அவ்வளோதான் தேவைப்படும். ஸோ இந்த நூடுல்ஸ்க்கு வந்து ஃப்ளேவரை வந்து கொடுக்கும் இதெல்லாம். நீங்கள் இதுலேயே வந்து நூடுல்ஸ் சூப்பாகவும் பண்ணலாம். ஸோ இதை நல்லா வந்து வதக்கினதுக்கப்புறமா ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நூடுல்ஸில் உப்பு இருக்கும். பட் இதில் உப்பு தேவைங்கிறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னா நம்ம காய்கறிகளையும் உப்பு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும், அதுக்காக. ஸோ இதில் நம்ம சில்லி சாஸ் போடுறோம். எல்லாமே உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது Red Chilli sauce. இதில் வந்து நீங்கள் முட்டைக்கோஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னீர், முட்டைக்கோஸ். இப்போது டொமேட்டோ சாஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். Soya சாஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இதுக்கப்புறம் Green சில்லி சாஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸை போட்டு திரும்ப பிரட்ட போகிறோம். நீங்கள் தேவைப்பட்ட ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ragi noodles நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் உடச்சி விட்டுருக்கேன்.
ஸோ பாருங்கள், ஜென்டலாக போட்டு அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி வந்து டாஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூடுல்ஸ் எதுக்கானா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹோம்மேடு நூடுல்ஸ்ன்னு சொல்லலாம். செகண்ட் வந்து மைதா அலர்ஜி இருக்கும் ஒரு சிலருக்கு, அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். இப்போ Pepper powder 1 table spoon போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஸ்பைசினஸை கொடுக்கும், ஹெல்த்தியானதும் கூட. சளி அப்படியெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு சரியாயிடும். சளி இருமலுக்கு மிளகு வந்து ரொம்ப நல்லது. இது ரொம்ப நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது கூட. இது மாதிரி செஞ்சு கொடுக்கறது நார்மல் நூடுல்ஸ் பண்ணுறதை விட டைமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எடுத்துக்காது, பிழிகிற டைம் தான். ஸோ எக்கு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இதோட எக் எடுத்துக்கலாம், எக்கு வச்சு சாப்பிட்லாம். மேலே வந்து உங்களுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தது அப்படின்னா, க்ரீன் ஆனியன் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நான் கொத்தமல்லி போட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய க்ரியேட்டிவான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணால் ஸ்டீம்டு சேனலை பாருங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். southindianfoods.inங்கிற வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 10,000 ரெசிபிஸ் போட்டிருக்கோம்.